அப்பத்தா, சிவகாமி அம்மா கிட்ட நான் எதுவும் பேச மாட்டேன், போதுமா? அப்பா நீங்க வாங்க.
தர்மா, சிவகாமி கிட்ட பத்திரம் பதியறது எப்பன்னு கேட்டுக்கிட்டு அப்படியே வட்டியும் அசலும் போக நம்ம இடத்துக்கு வரவேண்டிய மிச்ச பணம் எவ்வளோங்கிறதையும் தெளிவா எழுதி வாங்கிட்டு வந்துரு. இல்லன்னா அந்த சிவகாமி மாத்தி மடையடிச்சு பேசிப்புடுவா.
சரிம்மா, நான் சரியா பேசி எழுத்துப்பூர்வமாவே வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரியா, நேரத்தோட கிளம்புங்க.
ஆ, நான் போயிட்டு வரேம்மா. துளசி வாம்மா போலாம்.
ம் வாங்க.
போலாம் அபிராமி.
ஆ,
வாங்கய்யா.
வணக்கம்.
வாங்கம்மா.
வணக்கம்.
ஆ,
ஆ, இங்க துளசி.
இவதாமா. ஏண்டி நாச்சியார் அம்மா கிட்டயும் ஏதும் வாய் துடுக்கா பேசிட்டியா?
அப்பத்தா சும்மா இரு அப்பத்தா. என்னம்மா திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
உன் பேரு தான் துளசியா?
ஆமாம்மா.
ஏங்க, நான் சொன்ன பொண்ணு இவதாங்க.
என்ன சொல்ற அபிராமி?
ஆமாங்க, முத்துவும் நானும் ஒரே பொண்ணு தான் பாத்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏங்க, அன்னைக்கு அவன் வேற யாரையோ போய் பார்த்துட்டு வந்திருக்கான். ஐயோ, எனக்கு இப்பதாங்க உசுறு வந்த மாதிரி இருக்கு. கருப்பசாமி கைவிடலங்க.
நாச்சியாரம்மா, ஏதாவது பிரச்சனைங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நாங்க நல்ல விஷயமா தான் பேச வந்திருக்கோம். உங்க பொண்ணும் நானும் மீனெல்லாம் சேர்ந்து புடிச்சோமே, சொன்னாளா?
ஆ ஆ சொன்னாமா, நாச்சியாரம்மாவை மீன் பிடிக்க சொன்னியாடின்னு நான் கூட இவளை திட்டினேம்மா.
அவ எங்க என்ன மீன் பிடிக்க சொன்னா? நானா தானே ஆசைப்பட்டு அவ கூட மீன் பிடிச்சேன்.
வந்தவங்க வாசல்லே நிக்கிறீங்களேம்மா, உள்ள வாங்கம்மா. ஏய் துளசி, உள்ள போய் சேர் எடுத்து போடு.
ஆ வாங்கம்மா.
ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க.
உள்ள வாங்கம்மா.
வாங்கம்மா.
ஐயா உள்ள வாங்க.
வாங்கய்யா.
தர்மலிங்கம்,
ஆ
சிவகாமி அம்மா கொடுத்த கெடு இன்னையோட முடியுது, ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு தம்பி.
வட்டியும் முதல்ல இன்னைக்கு வந்தாகணும், இல்லைன்னா இடத்த அவங்க பேர்ல பத்திரம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க. சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ள என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு அம்மாட்ட வந்து சொல்லணும்.
நீங்க போங்கப்பா, நான் பின்னாடியே வந்து அம்மாவை பார்க்குறேன்.
டேய் வாடா, நம்ம போலாம்.
மகளே.